நான் முருகனை வந்து சிலை ரூபத்தில் வழிபடலாமா? சந்தோஷமாக வழிபடுங்க. நான் வந்து ஆயுதமாக வைத்து முருகனை வழிபடலாமா? தாராளமாக வழிபடுங்க. பதுமை கட்டி வழிபடலாமா? தாராளமாக வழிபடுங்க. எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, ஃபஸ்ட்டு திரு உருவ படத்தை விட பதுமைக்கு சக்தி ஜாஸ்தி, பதுமையை விட ஆயுதத்துக்கு சக்தி ஜாஸ்தி. அந்த வகையில் நீங்கள் எப்படி வேணால் வழிபடலாம். ஆனால் அதற்குள்ள இப்போ எப்படி நம்ம பசிக்கும், நம்ம கார்த்தால பசிக்குது, மத்தியானம் பசிக்குது, அதே மாதிரி சுவாமிக்கு வந்து பட்னி போடக்கூடாது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சாப்பிட்லைனாலும் சுவாமிக்கு சாப்பாடு வைக்கணும். இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், ஏங்க நான் வெளியூர் போயிட்டேன்னா என்னங்க பண்ணுறது? இதில் சில சூட்சம விஷயங்கள் உண்டு. வெளிநாடு போனீங்கன்னா அகரீதியாக கூட நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களோ, இது நான் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு போகணும்னு சொன்னாலும் சுவாமி ஏற்றுப்பாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆனால் சுவாமியை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுவாமியை நீங்கள் அங்கே பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உணவு கொடுக்கணுங்கிறதையும் மறந்துட வேண்டாம். அப்போ இந்த ஜபங்களை பண்ணலாம். அபிஷேக ஆராதனை பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அபிஷேகங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் அரளிப்பூ எடுத்துக்கோங்க. அரளிப்பூ எடுத்துட்டா அரளிப்பூவால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக சொல்லிட்டு அர்ச்சனை பண்ணுறதும், அதுக்கப்புறம் தேனும் தினைமாவும் வைத்தும் நீங்கள் வழிபடக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கண்டு வச்சு வழிபடக்கூடிய அமைப்புகளும், இதுதான் வச்சு வழிபடணும், முருகனுக்கு கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கணும், முருகப்பெருமான் தான் தேவர்களுக்கே சேனாதிபதிங்கும் போது முருகனை நீங்கள் வழிபட வழிபட ஒரு வேகம் வரும்.